இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. கரெக்ட். ஆமாம், ராஜி சகோதரி யூடியூப் இருந்தால் உங்கள் சேனலுக்கு வராமல் இருப்பாங்களா? இரு வர வராமல் இருக்க மாட்டாங்க. கரெக்டு. சரி, பரவாயில்ல, நான் கேட்டேன்னு சொல்லுங்க. ஆத்தி பயமா இருக்கே. கண்ணாடி இல்லாமல் கமெண்ட் படிக்க முடியல. ஆனால் ரெண்டு ரெண்டா தெரியுதோ? எத்த லைட் இருக்கணுமா?
லைட் இருக்கணும். ம்.
லைட் இருந்தால் இந்த கண்ணாடி வந்து ரெண்டு ரெண்டா தெரியும்க்கா.
இந்த லைட்டு தான் முகத்தில் அடிக்கணும். பவரை அப்போதான் நல்லா இருக்கும். அல்லது ஒரு இதுக்கு நேராக பாரு சூப்பராக கிடக்குது.
லைட் இருக்கணும்னா அங்கனக்குள்ள கரண்டே இல்லையே, நான் என்ன செய்வேன்? காற்றே இல்லையே.
நேராக பாரு சூப்பராக காலையில் போகிற மாதிரி.
ஆ இருக்கும் காலேஜ்.
சும்மா இருந்தா
ம் இந்த சைடு பார்த்தா கொஞ்சம் வெளிச்சம் இருக்கு.
ம்.
ஆனால் கமெண்ட் படிக்கணும்ல.
ஆ, இப்போ நல்லா இருக்குது. ஒரு அருமையாக இருக்குது.
வராமல் இருப்பாங்களா? பத்தாவது லைக் போட்டிருக்காங்க நம்ம தீனா ப்ரோ. தீனா ப்ரோ வாங்க, வணக்கம். மாலை வணக்கம். உங்களுக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லமா இருக்கீங்களா? அப்புறம் என்னது நல்லா சாமி நலமா சாமி? சாமி கும்பிட்டீங்களா சாமி? அப்படி இல்லை, சும்மா பட்டை அடிச்சுட்டு உட்காருவோமே. நம்ம செல்வ தீபா வந்து பட்டை அடிச்சுட்டு உட்காருவாங்களா, அந்த ஞாபகம் வந்துருச்சு, அதே பட்டை அடிச்சேன். அப்புறம் யாரோ வந்திருக்காங்களே, பக்கத்துல இருந்தாதான் எனக்கு கமெண்ட்ஸ் படிக்க முடியும். ஆமா. ஹாய் ராஜிமா, வணக்கம். ஹாய் மகே மகேந்திரன், நான் பேசுறது கேக்குதா? சைடு ஹாய் ராஜி சகோதரி. கை எப்படி இருக்கு? கை அப்படிதான் இருக்குன்னா கொஞ்சம் வலிக்குது. மொபைல் எல்லாம் கையில வச்சோம்னா வலிக்குது, அதே ஸ்டாண்ட்லயே வச்சிருது. நான் பேசுறது கேக்குதா?
ம். ஆ.
அப்புறம் மகேந்திரன் சொல்லுங்க. மகேந்திரன் கேக்குது நல்லா அப்படின்றாங்க. அந்த அழகு முருகனையே நேரில் பார்த்த மாதிரி இருக்கிறது.
யாராமே?
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. தீனா அண்ணா தான் சொல்றாரு. தீனா ப்ரோ, அந்த அழகு முருகனையே நேரில் பார்த்த மாதிரி இருக்கிறதா? இதையெல்லாம் நான் படிக்க வேண்டும். செந்தில்குமார் பிரதர் இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்தேன்னு சொல்றாங்க மகேந்திரன். அழகு முருகன், முருகனை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா சொல்லியிருக்க மாட்டீங்க. சொல்லுங்க தீனா ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க? மகேந்திரன் என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு கண்ணாடி போடலைன்னா இழுத்து தெரியாது, வயசாகுது இல்லையா?
ஆ கமெண்ட் வரலையே.
செந்தில்குமார் பிரதர் இரவு வணக்கம்.
இப்போதான் இரவு வண செந்தில்குமார் பிரதர் இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இப்போதான் வந்தேன்னு மகேந்திரன் சொன்னாங்க. இன்னும் சாப்பிடாம
நன்றி.
ரொம்ப சுத்துது போல. யாரோ ஒருத்தங்க. நீங்க தான் இருக்கீங்களா லைவ்ல? அங்கே வெளியில போய் உட்கார்ந்தாலே காரணம். நேற்றாகி வாங்க மகேந்திரன். என்ன மகேந்திரன், நீங்க வந்து வீடியோவுக்கு மட்டும் வீடியோவுக்கு மட்டும் நான் ஸ்டாப்பாக கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. குட் ஈவினிங் சொல்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சிங்களான்னு கேட்குறீங்க. ஆனால் லைவில் வந்து பேசவே மாட்டேங்கிறீங்க. என்னாச்சு? ம், சுற்றிக்கிட்டே இருக்குது. அது அதான் தெரியலை, என்னன்னு தெரில. அதை தான் இடத்த மாற்றி உட்காந்தேன். இங்கே உட்காந்தோம்னா தான் சுத்தாது. ஆனால் இங்கே இருட்டாக இருக்கே. இங்கே தான் ஜன்னல் இருக்குது. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம், லைவ்ல தான் இருக்கேன். நீங்கள் லைவ்ல தான் இருக்கீங்க, ஆனால் கமெண்ட்டே வரலையே. அது எப்படி இன்ஸ்டாகிராமில் இப்போ ஃபாலோ கொடுக்க முடியலன்னு சொன்னீங்க, கமெண்ட் போட்டிருந்தீங்க, அது எப்படி கொடுக்கலாமே?
வாஸ்து சரி.
ஆ, வாஸ்து சரியில்லைப்பா. ஆமாம், கரெக்டு தான். அந்த இடத்துல ஃபேனும் வராது, வெளிச்சமாக இருக்கும். ஆனால் வாஸ்து சரியில்லை.